ஓகஸ்ட் 16 கிளிநொச்சியில் லிட்டில் டெக் அகாடமி சான்றிதழ் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய கடற்தொழில் மற்றும் நீர்வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், டியூஷன் கடைகள் ஏராளம், ஆனால் கல்வியில் வடமாகாணம் பின்னிலையில் நிற்பதாக குற்றம் சாட்டினார். தனியார் கல்வி நிலையங்கள் கல்வியை வியாபாரமாக்குவதாக குற்றம் சாட்டிய அவர், உண்மையிலேயே இங்கு இருப்பது இலவச கல்வியா என்றும் கேள்வி எழுப்பினார்.
நாங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கூட இன்றைக்கு எங்களுடைய கல்வி இலவச கல்வி என்று கூறப்பட்ட போதிலும் கூட அதெல்லாமே இன்றைக்கி டியூஷன் கடையாக மாறி இருக்குது. டியூஷன் கடைக்கு போகலன்னு சொன்னால் ஓ லெவலில் பாஸ் பண்ண இயலாது, ஏ லெவலில் பாஸ் பண்ண இயலாது. அப்போ அந்த நிலைமையில தான் உண்மையிலே நம்மளோட கல்வி நிலைகள் இருக்குது.
கடந்த 16 ஆண்டுகளாக கிளிநொச்சியில் கணினி மற்றும் தொழில் வாய்ப்பு கல்வியை வழங்கி வரும் லிட்டில் டெக் அகாடமியின் விருது வழங்கும் நிகழ்விலேயே அவர் இதனை தெரிவித்திருந்தார். இந்நிகழ்வுக்கு மாவட்ட உதவிச் செயலாளர் கரிரமணன் சத்தியஜீவிதா முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டார். ஜேர்மன் டெக் நிறுவனத்தின் பணிப்பாளர் பு. தர்மநாதன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். இந்நிகழ்வில் 200 வரையான மாணவர்களுக்கான சான்றிதழ்களும் விருதுகளும் வழங்கப்பட்டது. 2009 ஆரம்பிக்கப்பட்ட லிட்டில் எயிட் தற்போது லிட்டில் டெக் அகாடமி. கடந்த 16 ஆண்டுகளாக computer application, ICT NVQ, hardware, video editing, graphic designing, web designing, stitching, aari work, makeup, cake decoration ஆகிய பயிற்சிகளோடு ஆளுமை விருத்தி, பெண்ணியம், கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு தொடர்பான கருத்தரங்குகள், பயிற்சி பட்டறைகள் இங்கு நடைபெறுகின்றன. தொடர்ந்து பேசிய அமைச்சர், கல்வியை வியாபாரமாக்குவதை தடுக்கத்தான் அரசாங்கம் கல்வி சீர்திருத்தத்தை கொண்டு வருகின்றது. எல்லோருக்குமான கல்வியை வழங்க முற்படுகின்றது. வெறும் சான்றிதழ்களுக்கான கல்வியாக இல்லாமல் மாணவர்களுக்கும் நாட்டுக்கும் தேவையான கல்வியை வழங்க நாங்கள் முற்படுகின்றோம் என்பதை அமைச்சர் சந்திரசேகர் சுட்டிக்காட்டினார். எங்கள் காலத்தில் காதல் கடிதம் கொடுப்பதற்கே காத்திருந்த காலங்கள் போய் SMS கேட்டு எல்லாம் முடிந்து போய்விட்டது. சுயமாக காதல் கவிதை வடிக்க தெரியாமல் எமது இளைஞர்கள் உள்ளனர். ஒரு காலத்தில் ஈழத்து பாடல்கள் என்ற நிகழ்ச்சி இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில் இருந்தது. அந்த நிலைமையை நாங்கள் உருவாக்குவோம் என்றும் 500 பேர் வரை கலந்து கொண்ட லிட்டில் டெக் அகாடமி நிகழ்வில் அமைச்சர் சந்திரசேகர் உறுதியளித்தார்.
இன்னைக்கு நம்ம கவிதை எழுதுறோமா? கற்பனையில் காதல் கவிதை முதல்ல வாரது காதல் கவிதை தான், அது விவாதம் இல்லைன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு அந்த ஏன்னா அந்த கற்பனை ஊடாக எழுதுகின்ற கவிதைகள் இருக்குதா? இன்னைக்கு எல்லாமே காப்பி பேஸ்டாக வந்துட்டு.
16 வருடங்களாக இயங்கும் லிட்டில் எயிட் நிறுவனத்தின் வளர்ச்சி அபரிதமானது என்று தனது வாழ்த்துரையில் குறிப்பிட்ட வனபிதா ஜோசுவா, லிட்டில் எயிட் ஆக இருந்து லிட்டில் டெக் அகாடமியாக அது ஒரு புதிய பாய்ச்சலை கொண்டுள்ளது எனவும், இது ஒரு நிறுவனமல்ல ஒரு இயக்கம், அதனால் தான் அவர்களால் மாற்றங்களை உள்வாங்கி பாய்ச்சலை மேற்கொள்ள முடிகின்றது என குறிப்பிட்டார்.
அரசு அதிகாரிகளும் கதிரையோடு ஒட்டிக்கொண்டிராமல் இயங்க வேண்டும் என்பதை அவர் சுட்டிக்காட்டினார்.
இன்றைய நாளிலே இந்த இடத்திலே நான் எனது வாழ்த்துதலை தெரிவிப்பதற்கு வந்து நிற்கின்ற பொழுது ஒரு உயரமான இடத்திலே நான் நிற்கிறதாக உணர்கிறேன். ஏனென்றால் முதலாவது வாழ்த்து தெரிவிக்க வந்ததிலிருந்து ஒரு படியில் ஏறி செல்கின்ற உணர்வு எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கும் அந்த உணர்வு ஏற்பட்டிருக்கும் என்று நினைக்கின்றேன். ஒவ்வொரு படியிலே ஏறி செல்லுகிற ஒரு உணர்வு அநேகருக்கு ஏற்பட்டிருக்கலாம். எனக்கு அது பரிபூரணமாக ஏற்பட்டிருக்கிறதா உணர்கிறேன்.
உதவி மாவட்ட செயலாளர் கரிரமணன் சத்யஜீவிதா லிட்டில் டெக் அகாடமியின் வளர்ச்சி பிரமிக்க வைப்பதாகவும் வழங்கப்படும் சான்றிதழ்களை பதிவு செய்வதன் முக்கியத்துவத்தை சுட்டிக்காட்டி அதற்கான உதவிகளை வழங்குவதற்கு தயாராக உள்ளதாகவும் குறிப்பிட்டார். கிளி விவேகானந்தா வித்தியாலயத்தின் இன்னியம் வரவேற்பு நடனத்துடன் திட்டமிட்டபடி நிகழ்வுகள் 9:30 மணிக்கு ஆரம்பமாகியது.
நான் நினைக்கிறேன் சில கோர்ஸ்களுக்கு அவை NVQ certificate கொடுக்கின்றார்கள், அது வரவேற்கத்தக்கது. ஏனைய கோர்ஸ்களுக்கும் அவர்கள் வழங்குகின்றது NVQ certificate அல்லது மூன்றாம் நிலை கல்வியில் பதிவு செய்யப்பட்டதாக இருந்தால் மிகவும் நல்லது. ஏனென்னு சொல்லி சொன்னால் இப்போது நாங்கள் இன்டர்வியூகளுக்கு எடுக்க வந்து ஆட்களை உண்மையிலே இப்போத்த சிஸ்டம் வந்து மாறிட்டுது, தனியாக கல்வியை நோக்கியதாக இல்லை.
லிட்டில் டெக் அகாடமியின் ஸ்தாபகர் த. Jeyabalan நிகழ்வுக்கு தலைமை தாங்கினார். அவர் தன்னுடைய தலைமை உரையில், எங்கள் எல்லோருக்கும் எங்களை விட அறிவாற்றல் மிக்க உதவியாளர் இருக்கின்றார். அவர்தான் எங்கள் கைத்தொலைபேசிகளிலும் கணனிகளிலும் உள்ள AI செயற்கை நுண்ணறிவு. அதனை சரியாக பயன்படுத்தினால் அது மாணவர்களுக்கான விசேட பர்சனல் டியூட்டராக இருப்பார். மாணவர்களுக்கு தனியார் கல்வி தேவைப்படாது. பெற்றோர் பல்லாயிரம் லட்சம் ரூபாய்களை தனியார் கல்விக்கு செலவிட தேவையில்லை என தெரிவித்தார். லிட்டில் டெக் அகாடமியின் ஸ்தாபகர் மேலும் தெரிவிக்கையில், மாணவர்களும் குடும்பங்களும் நாடும் எப்படி தங்கள் வளங்களை பயன்படுத்துவது என்பது முக்கியமானது என குறிப்பிட்ட அவர், இந்த வள பங்கீட்டில் சரியான தெரிவை மேற்கொண்டால் மாணவர்களும் குடும்பங்களும் நாடும் நல்ல நிலையை அடையும். தமிழர்கள் தங்களுடைய வளத்தை கடந்த காலத்தில் யுத்த கருவிகளில் செலவிடாமல் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் முதலிட்டிருந்தால் தமிழர்கள் மேல்நிலையை அடைந்திருக்க முடியும் எனவும் த. Jeyabalan சுட்டிக்காட்டினார்.
எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கு AI, artificial intelligence, நுண் அறிவு, செயற்கை நுண்ணறிவு இன்றைக்கு எல்லா இடமும் வந்துட்டுது. நாங்கள் என்னத்துக்கு இதனை பாவிக்கின்றோம்? நீங்கள் பொருட்களை வாங்குவதற்கு பாவிக்கிறோம், கிராமர் ஸ்பெல்லிங் செக் அதுகளுக்கு பாவிக்கிறோம். செயற்கை நுண்ணறிவு அதுக்கு மேலானது.
லிட்டில் டெக் அகாடமியுடன் நீண்ட காலமாக பயணித்து வருகின்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சமத்துவ கட்சியின் பொதுச் செயலாளர் மு. சந்திரகுமார் தொழில்நுட்ப கல்வியின் அவசியத்தை அங்கு வலியுறுத்தி கிளிநொச்சியில் இயங்குகின்ற இரு முக்கிய நிறுவனங்கள் little tech academy, German tech என்பதை சுட்டிக்காட்டினார். ஜேர்மன் டெக் பணிப்பாளர் பு. தர்மநாதன் சுட்டிக்காட்டியதை மேற்கோள் காட்டிய மு. சந்திரகுமார், ஜேர்மன் டெக்கில் கற்பவர்களில் 20% குறைவானவர்களே வடமாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் என்றிருந்த நிலை மாறி வடக்கைச் சேர்ந்த 60% மாணவர்கள் தற்போது அங்கு பயிற்சிகள் பெறுவதும் தமிழிலும் பயிற்சி வகுப்புகள் நடைபெறுவதும் பாராட்டப்பட வேண்டியது ஒன்று என தெரிவித்தார்.
இலங்கையிலே 2 ஜெர்மன் டெக்கில் ஒரு ஜெர்மன் டெக் நிறுவனம் கிளிநொச்சியிலே இருக்கின்றது. VTA இருக்கின்றது, நைட்டா இருக்கின்றது, ஓப்பன் யூனிவர்சிட்டி இருக்கின்றது. இப்படி இங்கு உள்ள இளம் தலைமுறையினரின் திறன் விருத்தியை அபிவிருத்தி செய்வதற்கு பல்வேறு நிறுவனங்கள் இருக்கின்றது. அதில் இலவசமாக நிறுவப்பட்ட லிட்டில் எயிட் அல்லது லிட்டில் டெக் அகாடமி இன்று எல்லாத்துக்கும் நிகரான ஒரு வளர்ச்சியை எட்டியிருப்பதையிட்டு நான் இந்த இடத்திலே பாராட்ட விரும்புகின்றேன்.
லிட்டில் டெக் அகாடமியும் ஜெர்மன் டெக்கும் பக்கம் பக்கமாக ஒன்றோடு ஒன்று இணைந்து பயணிப்பதாக ஜெர்மன் டெக் பணிப்பாளர் பு. தர்மநாதன் தன்னுடைய உரையில் சுட்டிக்காட்டியிருந்தார்.
எப்பவும் நாங்கள் இந்த லிட்டில் டெக் நிறுவனத்தோடு கைகோர்த்து நிற்க தயாராக இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, அவர்கள் கூட எங்களுக்கு நிறைய உதவிகள் செய்திருக்கின்றார்கள். நாங்களும் அவங்களுக்கு உதவி என்ன வகையில் உதவி செய்தார்கள் என்றால், இந்த கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள மாணவர்களை உள்வாங்குவதற்கான முயற்சிகள் நிறைய எடுத்திருக்கின்றார்கள். அது வெற்றியும் அளித்திருக்கின்றது.
வடமாகாணத்தின் கல்வி கடந்த 10 ஆண்டுகளாக வீழ்ச்சி நிலையை கண்டிருப்பதற்கு கல்வியாளர்களே முக்கிய காரணம் என சுட்டிக்காட்டிய சமத்துவ கட்சியின் பொதுச் செயலாளர் மு. சந்திரகுமார், நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கல்வியாளர்கள் வலிய கல்வி பணிமனைகளில் இருந்த போதும் தொடர்ச்சியாக வடக்கின் கல்வி மட்டம் கீழ்நிலையில் இருப்பது எங்கோ தவறு இருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டுகின்றது என தெரிவித்தார். வலய கல்வி அதிகாரிகள் தங்கள் கடமைகளை சரிவரச் செய்தால் வள பங்கீடுகளை நேர்த்தியாக மேற்கொண்டால் வடக்கின் கல்வி முன்னேறிச் செல்லும் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார்.
நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பாடசாலைகள் இருக்கின்றது. பாடசாலைகளை விட அதிகமாக தனியார் டியூஷன் சென்டர்களும் உருவாக்கிவிட்டது. ஆனால் கல்வியின் வளர்ச்சி என்பதை இறுதி கடைசி மாகாணமாக நாங்கள் வடமாகாணத்தில் கொண்டிருக்கின்றோம்.
லிட்டில் டெக் அகாடமியின் விருது வழங்கும் நிகழ்வில் 12 தொழில் முனைவோர் பற்றிய தகவல்களை தாங்கிய லிட்டில் பேர்ட் என்ற சஞ்சிகை வெளியிடப்பட்டது. அதன் வெளியீட்டுரையை அ. மேனுஷாவும் நூல் நய உரையை பிரியந்தன் டிலக்ஷனாவும் வழங்கினார். ஜதுகுலா ரஜீதன் மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் தனது உரையை மேற்கொண்டார். நிகழ்வில் உரையாற்றியவர்கள் அமைச்சர் சந்திரசேகர் உட்பட லிட்டில் டெக் அகாடமியின் கடந்த கால சாதனைகளையும் அதன் முக்கியத்துவத்தையும் அவசியத்தையும் வலியுறுத்தினர். இந்நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள பாடசாலைகளின் அதிபர்கள், கல்வியாளர்கள் கலந்து சான்றிதழ்களையும் விருதுகளையும் வழங்கி சிறப்பித்தமை குறிப்பிடத்தக்கது.